மேடையில் வீற்றிருக்கும் அறிஞர் பெருமக்களுக்கும் விழா மன்றத்தில் வீற்றிருக்கும் அறிஞர்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். திரு ஜம்புகுமார் சாஸ்திரியார் அவர்கள் சொன்னார்கள், மணமண்டபத்தை மறக்கக்கூடாது என்று. திரு ஜீவகன் அவர்கள் சொன்னார்கள், நம்முடைய பழக்க வழக்கங்கள் நாம் நம்முடைய ஊருக்கு விருந்தாளியாக போகக்கூடாது, நம்முடைய ஊரை மறக்காமல் இருக்க வேண்டும், நம்மளுடைய சமுதாயத்தை நம்மளுடைய கல்ச்சரை அழிக்க வேண்டும் என்றால் நம்மளுடைய கோயில்கள் அழிக்கப்பட வேண்டும், நம்மளுடைய கலாச்சாரங்கள் அழிக்கப்பட வேண்டும் என்று. நான் கனத்த இதயத்துடன் சொல்லுகின்றேன், நம்முடைய கலாச்சாரம் அழிவு நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால், நம்மளுடைய கலாச்சாரத்தை, நம்மளுடைய கிராமங்களை மறந்தே விட்டோம். நாம் செய்ய வேண்டியது நம்முடைய ஜைன தர்மத்தில் 5 தானங்கள், ஐந்து தானங்களை கண்டிப்பாக செய்ய வேண்டும். நாம் அந்த 5 தானங்களை செய்கிறோமா? செய்யவே இல்லை. நீங்கள் எல்லாம் நினைக்கலாங்கள், 5 தானங்களை செய்ய வேண்டும் என்றால் லட்சங்களை கொடுக்க வேண்டும், கோடிகளை கொடுக்க வேண்டும், ஆயிரங்களை கொடுக்க வேண்டும் என்பது அல்ல. நீங்கள் உங்களுடைய வருமானம் 100 ரூபாயாக இருந்தால் 2 ரூபாயை தானத்திற்காக எடுத்து வைத்து விடுங்கள். இது நியமமாக இருக்க வேண்டும். யாரோ ஒருவர் இன்று தானத்திற்காக வருகின்றார், யாரோ ஒருவர் கோவிலுக்கு தானம் வருகின்றார் என்றால் அன்று கொடுப்பது தானம் அல்ல. தினந்தோறும் நம்முடைய தானம் நியமமாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் என்னுடைய தந்தையார் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு பாடத்தை நான் இங்கு சொல்லுகின்றேன். நான் முதன் முதலில் ஒரு 750 ரூபாய் சம்பளத்தை வாங்கி எடுத்துக்கொண்டு போய் கொடுத்தேன் அவரிடத்தில். அது நான் ஜாயின் பண்ணது மே 1ஆம் தேதி, ஜூன் 1ஆம் தேதி சம்பளத்தை எடுத்துன்னு போய் கொடுத்தேன். நான் கொடுத்த உடனே அவர் ஒரு மஞ்சள் நோட் புக்கில் ஸ்வஸ்திக் சின்னத்தை போட்டுட்டு அதுக்கு உள்ள ஃபர்ஸ்ட் பேஜில் மகமை கணக்கு அப்படின்னு எழுதி வச்சிருந்தார். என்ன அவர் சொன்னார்னா, நீ இன்னைக்கு 750 ரூபாய் சம்பாதிச்சு வச்சிருக்க, அதுல 2% இந்த கணக்குல எழுதிடு.
இந்த கணக்கில் இருந்து நீ தானத்தை செய். இந்த மகமை கணக்கை நீங்கள் எழுத என்னுடைய வாழ்க்கை ஓரளவுக்கு உயர்ந்ததற்கு காரணம் அந்த மகமை பழக்கம்தான். நீங்கள் எல்லோரும் சிறுவர்களாயிருந்தாலும் ஏழைகளாயிருந்தாலும் வறுமையில் இருந்தாலும் வருமானம் குறைவாக இருந்தாலும் இன்றிலிருந்து நம்முடைய வருமானத்தில் 2% தானத்திற்கு எடுத்து விடுங்கள். அதுதான் முதல். நம்மளுடைய கடவுள் நமக்கு கொடுத்த பணத்திலிருந்து 2% அவருக்கு கொடுத்து, நமக்கு 100% நமக்கு கடவுள் கொடுக்கின்றார். அந்த 100 கொடுத்த பணத்தில் 2% அவருக்கு இட்ட கட்டளையான 5 தானங்களுக்கு எடுத்து வையுங்கள். அன்றிலிருந்து பாருங்கள் உங்களுடைய வாழ்க்கை எப்படி சிறக்கும் என்று. இதை செய்ய ஆரம்பித்தீர்கள் என்றால் உங்களுடைய களஞ்சியம் நிரம்பி வழியும், உங்களுடைய வாழ்க்கை செழிக்கும், உங்களுடைய எண்ணங்கள் தெளிவாகும். இதைத்தான் நான் சொல்லுகின்றேன். ஆனால் ஒரு காலத்தில் நம்மளுடைய வில்லேஜில் நம்ம தானத்தை கொடுத்து நம்ம கிட்ட இருந்து வாங்கிட்டு போன அத்தனை ஆளுகளும் இன்னைக்கு நாம பிச்சை எடுத்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நாம் அந்த வில்லேஜில் போனீங்கன்னா இன்னைக்கு நம்மளை விட அவன் பெரிய பணக்காரன் ஆயிட்டான். காரணம் என்னன்னா, நம்மளுடைய பாட்டன் பூட்டன் எல்லாம் இந்த தானத்தை கடைபிடித்தார்கள். நம்முடைய 2 தலைமுறைகளாக இந்த தானம் செய்வதை விட்டுவிட்டோம். ஏதோ நம்மளுடைய பூர்வ புண்ணியத்தினால இப்ப நம்ம பசங்க நல்லா படிச்சுட்டு ஐடி ஃபீல்டில் வந்திருக்காங்க. இதுவும் நிலையானது அல்ல. இன்னைக்கு நமக்கு ஐடி ஃபீல்டில் வேலை கிடைச்சிரும். அடுத்த தலைமுறைக்கு நம்ம ஐடி ஃபீல்டில் வேலை கிடைக்குமான்றது அது நிலை கிடையாது. ஆனால் இந்த நிலையான வருமானத்தில் இப்பவே நிலையான தர்மத்தை செய்த பழக்கத்தை உங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். உங்களுடைய பிள்ளைகள் அனைவரையும் கோவிலுக்கு வர வையுங்கள். கோவிலுக்கு வரக்கூடாதுன்றத நியமமா எடுத்துக்கூடாது. இதை பண்ணீங்கன்னாவே நம்மளுடைய கலாச்சாரம் ஏற்படும். நீங்க கலாச்சாரம் உருதோ இல்லையோ, இந்த நம்ம கலாச்சாரத்தை காமிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை கிடையாது. ஏன்னா கலாச்சாரம் கலாச்சாரமே காப்பாற்றிக் கொள்ளும். நீங்கள் காப்பாற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க பார்சியை எடுத்துங்க. பார்சிக்கு இருக்கிறது 10,000 பேர் தான். ஆனா இன்னைக்கு உலகத்திலேயே பெரிய பணக்காரர்கள். டாட்டாவை எடுத்துங்க, அவங்களுக்கு இப்ப ரொம்ப இது. ஆனா அவங்க செய்யற தர்மம் எவ்வளவு?
அந்த தர்மம் தான் அவங்களுடைய குலத்தை காக்கின்றது. இன்றைக்கு இருக்கிற மார்வாடிகள் நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதே தெய்வத்தை தான் நாம கும்பிடுறோம். ஆனா நாம வந்து அந்த அளவுக்கு செழுமையாக இல்லை. காரணம் இல்லை என்றால் அவர்கள் தானம் செய்கின்றார்கள், நம்ம பிச்சை எடுக்கிறோம், நம்ம கையேந்துகின்றோம் அவர்களை. அந்த பழக்கத்தை என்று நாம் விடுகின்றோமோ அன்றுதான் நாம் நம்மளுடைய கலாச்சாரம் எழும், நம்மளுடைய பொருளாதாரம் உயர்வாடையவில்லை என்றால் நம்மளுடைய கலாச்சாரத்தை காப்பாற்றவே முடியாது. இன்று வந்து காரணம் இன்னைக்கு இன்னொரு சொல்றாங்க. நான் வந்து ஒரு இந்த இடத்துல ஒரு நிகழ்வை நான் பார்க்க சொல்ல விரும்புகிறேன். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஐயங்கார் ஒரு குரூப் ஒன்று இருக்கு. அந்த ஐயங்கார் குரூப் எல்லாரும் ஒன்றா சேர்ந்துட்டு இன்னைக்கும் அதை பண்றாங்க. மாசம் 500 ரூபாய் ஒரு தானத்துக்காக அவங்க ஒரு அக்கௌண்ட்டுக்கு கட்டிடுறாங்க. இது வந்து ஒரு 25 வருஷம் 30 வருஷமா நடக்குது. அந்த பணமே அவங்களுக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தியாகி இப்ப அவங்க ஜனங்களை வந்து அந்த பணத்தை வச்சு அந்த ஜனங்களுக்கு அந்த ஜனங்களோட ஏழைகளுக்கு தானம் கொடுக்குறாங்க. ஆனா நாம என்ன பண்றோம்? இன்னைக்கும் எத்தனை வர்த்தமான் பரிவார் ட்ரஸ்ட் நமக்கு கிடைக்கும், எத்தனை மார்வாடிங்க வந்து 1ஆம் தேதி ஆனா நமக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிருக்கோம். இந்த கேவலமான நிலை வாழ வேண்டும் என்றால் நம்மில் அனைவரும் தானம் செய்வதை நியமமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறி நன்றி, வாய்ப்புக்கு நன்றி.